ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, பூஜை அறையில் செய்யக்கூடாத முக்கியமான 10 விஷயங்கள். இந்த தவறுகளை பூஜை அறையில் செய்தால் நம்முடைய குடும்பத்துல கஷ்டம் ஏற்படும். இதன் மூலமாக கடன் தொல்லையும் குடும்பத்தில் அடிக்கடி கணவன் மனைவிக்கு இடையே சண்டையும் ஏற்படும். அந்த தவறுகள் என்ன, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வீடு அப்படின்றது கோவில் போன்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த வீட்டுல நம்ம வாஸ்து முறைப்படி நிறைய பார்த்து பார்த்து கட்டுவோம். அந்த மாதிரி நம்ம கட்டும் பொழுது நம்முடைய பூஜை அறையும் அதுல மிகவும் ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு இடம்னே சொல்லலாங்க. பூஜை அறையில நம்ம சில தவறுகளை செய்யாமல் இருந்தாலே நம்ம குடும்பத்துல வறுமை இருக்காது, நெகட்டிவ் எனர்ஜி இருக்காது, அடிக்கடி கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவுகள் வராது, குடும்பத்தில் யாருக்காவது அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போவதற்கும் இது ஒரு காரணமாக இருக்கும். பூஜை அறையில செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்களையும் நான் சொல்லிட்டு இன்னைக்கு மற்ற இடங்களில் செய்யக்கூடாத விஷயங்களையும் நான் சொல்ல போறேன். அதனால பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். இறந்த முன்னோர்களின் படங்களை நம்ம பூஜை அறையில வைக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டுல நுழையிற இடத்துலையும் வைக்கக்கூடாது. முக்கியமா பூஜை அறையில வைக்கக்கூடாதுங்க. அப்படி நீங்க வைத்திருந்தீங்கன்னா அதை எடுத்துருங்க. எடுத்து அவர்களுக்கென்று இடம் வைத்து அங்க வைங்க. அதாவது தெற்கு பார்த்தா மாதிரி தனியாக அவர்களுடைய படங்களை நீங்க மாட்டுங்க. இப்படி செய்தாதான் அது நமக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும். அடுத்தது, பூஜை அறையில எப்பொழுதுமே காய்ந்த பூக்களை வைத்திருக்க கூடாது. இதன் மூலமாக நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். ஒரு 3 நாட்களுக்கு மேல விட்டுடாதீங்க அந்த பூக்களை. முதல் நாளே எடுத்துருங்க, அது காய்ந்து போயிடுச்சுன்னா. இல்ல 3 நாட்களுக்குள்ளாவது அந்த காய்ந்த பூக்களை எடுத்துருங்க. இது வீட்டுல நெகட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தும். அதிகமாக எதிர்மறை ஆற்றல்களை உண்டு பண்ணும் பொழுது குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே சண்டைகள் அதிகமா வரும். மூன்றாவது, நீங்க பூஜை அறையில் சங்கு வைத்து வழிபாடு செய்வதாக இருந்தால் சங்கு வைத்து வழிபாடு செய்தால் நல்லது. அந்த சங்கு எப்படி வாங்கணும் பார்த்து எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்ற வீடியோலாம் தனியா நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன், பாருங்க. அந்த மாதிரி சங்கு வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா முக்கியமா பாத்தீங்கன்னா ஒன்றுக்கு அதிகமான சங்குகளை, அதாவது ஒரு சங்கு வைத்திருக்கீங்க இன்னொரு சங்கு வைத்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி நிறைய சங்கு வைத்து வழிபாடு செய்ய வேண்டாம். ஒன்று வைத்தாலே அது நல்லது. அதுல நீங்க பூ போட்டு வைத்தாலும் தண்ணீர் ஊற்றி வைத்தாலும் தினமும் அந்த தண்ணீரை மாற்றுங்க.
தண்ணீர் ஊற்றி வைத்தா மறுநாள் கண்டிப்பா அந்த தண்ணீரை மாற்றணும். ஏன்னா அந்த சங்குல இருந்து பாசு பிடித்ததுன்னா நீங்க தண்ணீர் மாற்றாம இருந்தீங்கன்னா அதுல இருந்து துர்நாற்றம் வெளியே வரும். துர்நாற்றம் வெளியே வந்ததுன்னா அது நம்முடைய குடும்பத்திற்கு ஆகாது. அதனாலதான் தண்ணீர் வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா தினமும் அந்த தண்ணீரை நீங்க மாற்ற வேண்டும். ஊத்திட்டு திரும்பவும் நீங்க மாத்தலாம். அடுத்தது, வீட்டுல சனி பகவானுடைய படமோ சிலையோ வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. இப்படி நீங்க வீட்டுல வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா அதற்கென்று சரியான பூஜை முறைகள், பூஜை விதிகள்லாம் இருக்கு. இதை நீங்க அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சுட்டீங்கன்னா வீட்டுல இதுவும் நெகட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்கும். அதே மாதிரி உடைந்த சிலைகளோ கிழிந்த துணிகளோ பயன்படுத்தாதீங்க. பூஜை அறையில முக்கியமா பாத்தீங்கன்னா கிழிந்த துணிகள் எல்லாம் துடைப்பதற்காக நம்ம போட்டு வைப்போம், இல்ல பயன்படுத்துவோம். அந்த மாதிரியான விஷயங்களை பூஜை அறையில செய்யாதீங்க. அடுத்தது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், இரும்பினால் ஆன பொருட்களை பூஜை அறையில பயன்படுத்தாதீங்க. நம்ம சாம்பிராணி போடுறதுக்கு முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அந்த பொருளை பயன்படுத்துவோம். இரும்பினால் ஆன தூபகலசத்தை பயன்படுத்துவோம். அதை வந்து பூஜை அறையில பயன்படுத்தக்கூடாது. சனிக்கிழமையில மற்ற இடங்களுக்கு பயன்படுத்தலாம். பூஜைக்கு நீங்க பித்தளை பொருளை தான் பயன்படுத்தணும். அதே மாதிரி பூஜை அறை எப்பொழுதுமே சுத்தமாக வாசனையாக வச்சிருக்கணும். இது வீட்டிற்கு ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல்களை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், பஞ்ச பாத்திரத்தில் தினமும் தண்ணீர் வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா அந்த தண்ணீரை தினமும் மாற்றுங்க. அப்படி தண்ணீர் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது தினமும் மாற்றினால்தான் நல்லது. சில பேர் ஒரு நாள் வச்சாங்கன்னா அந்த தண்ணீர் அப்படியே தீரும் வரைக்கும் அந்த பாத்திரம் அப்படியே இருக்கும். இது பூஜை அறையில் நம்ம செய்யக்கூடாத முக்கியமான ஒரு தவறுங்க. அடுத்தது, நீங்க பூஜை அறையாக இருந்தாலும் சரி, நீங்க ஹாலாக இருந்தாலும் சரி, நம்ம பொருட்கள் அதிகமாக வாங்கி சேர்க்கும் பொழுது அந்த பூஜை அறையோ இல்லை ஹாலோ இல்லை பால்கனியோ எந்த இடத்துல பொருட்கள் அதிகமாக குவிந்து இருக்கோ அந்த இடத்துல சனியின் ஆதிக்கம் அதிகமாயிடும். அதிகமாக வாங்கி குவிச்சிங்க சேர்த்திங்க அப்படின்னா அதை அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம். இல்லை அங்கங்க கலைஞ்சு இருந்தது அப்படின்னா அங்க சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாகும். இதுல நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். அதனால இந்த விஷயங்களை தவறாமல் நீங்க மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்தது முக்கியமா ஹால்ல ஏதாவது படம் மாட்டி வச்சிருக்கீங்க, வரவேற்பறை, பெட்ரூமு, இல்ல எந்த ஒரு இடத்துல நீங்க படம் வைத்திருந்தாலும் சரி, அந்த படங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சோக நிகழ்வை வெளிப்படுத்துகின்ற படமாக இருக்கக்கூடாது. யாராவது ஒருத்தங்க சோகமா உட்கார்ந்து இருக்கிற மாதிரியோ இல்ல சோகமா நடந்து போற மாதிரியோ அப்படிலாம் படங்களை வைக்கக்கூடாது. நீங்க சோகமாக இந்த மாதிரி படங்களை வச்சீங்கன்னா அதுவும் நெகட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தும். இதையும் நீங்க வைக்காதீங்க. என்ன மாதிரியான படங்கள் வைக்கலாம்? இயற்கை காட்சிகள் வைக்கலாம், மயில் ஆடுற மாதிரி வைக்கலாம், குதிரை ஓடுற மாதிரி வைக்கலாம்.
யானை பொம்மைகள் வைக்கலாம், யானை படங்கள் வைக்கலாம். இது எல்லாம் நேர்மறை ஆற்றல்களை அதிகமாக வெளிப்படுத்தும். அதே மாதிரி நீங்க வரவேற்பறையில மணி பிளான்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு செடி வச்சிருக்கீங்கன்னா அதுவும் நேர்மறை ஆற்றலை வெளிப்படுத்தும். ஆனா தண்ணீர் ஊற்றி சரியா மெயின்டைன் பண்ணுங்க. அந்த இலைகள் வந்து காய்ந்து போயிட்டு அது எப்பொழுதுமே வந்து துவண்டு போயிருந்ததுன்னா அதுவும் நல்லது கிடையாதுங்க. இதுவும் நம்முடைய குடும்பத்திற்கு ஆரோக்கிய கேடை ஏற்படுத்தும். அதே மாதிரி பூஜை அறையில பழைய பொருட்களை எடுத்துட்டு வந்து போட்டு அந்த இடத்துல நிரப்பக்கூடாது. நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்ன மாதிரி தான், பூஜை அறையில பூஜை பொருட்கள் மட்டும்தான் இருக்கணும். மற்ற தேவையில்லாத பொருட்களை எடுத்துட்டு வந்து பூஜை அறையில போடக்கூடாது. இதுவும் நமக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை ஏற்படுத்தும். இதெல்லாம் சில முக்கியமான விஷயங்கள். அதே மாதிரி உடைந்த சிலைகள் இருந்தாலும் சரி பூஜை அறையில, இல்ல படம் ஓரமாக கிழிந்திருக்கு, ஒரு கண்ணாடி விரிசல் விட்டு இருக்கு, ஓடாத கடிகாரங்கள் வீட்டுல அங்கங்க மாட்டியிருக்கும், அது கை கடிகாரமாக இருந்தாலும் சரி, அதை உடனே அப்புறப்படுத்தி விடுங்கள். அது குழந்தைகள் கை கடிகாரமாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், அதை அப்படியே வச்சிருவோம். அது ஓடாம வீட்டுல இருக்கக்கூடாது. இதுவும் வாஸ்து முறைப்படி பல தவறான விஷயங்களை வீட்டுல ஏற்படுத்துங்க. இதை எல்லாமே நம்ம சரியா பார்த்து செய்தாலே நம்முடைய உடல்நிலை ஆரோக்கியம் நல்லா இருக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயே சண்டை வராது, நெகட்டிவ் எனர்ஜி இருக்காது, கண் திருஷ்டிகள் இருக்காது, வீட்டுல தெய்வம் நிலையாக தங்கும். இந்த விஷயங்கள்ல தவறாமல் பண்ணுங்க. உங்க குடும்பத்துல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.